கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, காலைதோறும் கர்த்தரின் வார்த்தை என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களுக்கு வாழ்த்துதலையும் அன்பின் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைய நாளுக்கான தேவ வார்த்தையானது ஆதியாகமங்களின் புத்தகம் முதல் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஆதியாகமம் ஒன்று பதினைந்து. அவைகள் பூமி மேல் பிரகாசிக்கும்படி வானம் என்கிற ஆகாய விரிவினிலே சுடர்களாய் இருக்க கடவுது என்றார். அது அப்படியே ஆயிற்று என்று பார்க்கிறோம். தேவன் சொல்லுவதெல்லாம் அப்படியே ஆகும் என்பதை இந்த பகுதி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. தேவனுடைய ஞானம் எப்படிப்பட்டது என்றும் அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது என்றும் இந்த வேத வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. காலங்கள், வருஷங்கள், நாட்கள் போன்றவைகளையெல்லாம் குறிக்கும்படிக்கு இரண்டு மகத்தான சுடர்களை, சூரியன் சந்திரன் என்ற அந்த சுடர்களை உண்டாக்கி அவைகளை வானம் என்கிற ஆகாய விரிவினிலே வைத்தார். காலத்தால் அழியாதபடிக்கு அவைகளை அவர் அங்கு வைத்தார். இவை மட்டுமல்லாமல் இவைகள் இப்படி இப்படி இருக்க கடவுது என்றார். அவைகள் அப்படியே, அதாவது கர்த்தர் சொன்ன இடத்திலேயே அவர் சொன்னபடி செயல்படுவதற்காக அப்படியே நின்றன என்று பார்க்கிறோம். தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவைகள் அப்படியே அந்த காலம் துவக்கி இந்த காலம் வரையிலும் ஒரே இடத்தில் அப்படியே நின்றது. சூரிய சந்திரனுடைய கீழ்ப்படிதல் எப்படிப்பட்டது என்று பாருங்கள். எனவே அதுதான் நாங்கள் பார்க்கிறோம். ஆகாய விரவு விரிவு ஆகாய விரிவிலே சுடர்களாய் இருக்க கடவுது என்றார். அது அப்படியே ஆயிற்று என்று ஆதியாகமத்தில் முதல் ஒன்றாம் வசனம் பதினாம் அதிகாரத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சூரியனையும் சந்திரனையும் அந்தந்த இடத்திலே நிறுத்தி வைத்திருக்கும் தேவனுடைய வார்த்தையின் வல்லமை எப்படிப்பட்டது என்பதை நாம் பார்க்கும்போது நம்முடைய மனமும் உற்சாகத்தில் துள்ளுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறாரோ அவைகள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறியே தீரும். அவர் வார்த்தை பொய்யானதல்ல, ஜீவனுள்ள வார்த்தைகள் நிச்சயம் நிறைவேறியே தீரும். பிரியமானவர்களே, உங்களுக்கு கூறப்பட்டுள்ள தேவனுடைய வார்த்தை இன்னும் நிறைவேறவில்லையே என்று கலங்கி நிற்கிறீர்களோ? அல் கலங்காதிருங்கள். உங்களுக்கு கூறப்பட்ட வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை நிச்சயம் நிறைவேறியே தீரும். உங்களுக்கு சொல்லப்பட்ட கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ப முடியவில்லையோ? இவைகளெல்லாம் எப்படி நிறைவேறும்?
கர்த்தருடைய வார்த்தைகள் நிறைவேறுவதற்கான சூழ்நிலைகள் எதுவுமே இல்லையே என்று யோசித்து கொண்டிருக்கிறீர்களோ? வேண்டாம், அவ்விதமாக யோசிக்க வேண்டாம். கர்த்தருடைய வார்த்தை நிச்சயம் நிறைவேறும். சூழ்நிலைகள் சாதகமாய் இருந்தாலும் பாதகமாய் இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை நிச்சயம் நிறைவேறியே தீரும். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்றில் பார்க்கிறோம், தேவன் நமக்கு அடைக்கலமும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று பார்க்கிறோம். அனுகூலம் என்பதற்கு அப்படித்தான் இந்த வார்த்தையை அங்கே பார்க்கிறோம். பாதகமானதை சாதகமாய் மாற்றுவதுதான் அனுகூலம் என்பது. இவ்விதமாக இருக்கிறபடினாலே எசேக்கியேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலும் திட்டமும் தெளிவுமாக ஆண்டவர் குறிப்பிடுகிறார், நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும் என்று உறுதிபட அங்கே சொல்லப்பட்டிருப்பதையும் நாம் பார்க்க வேண்டும். எனவே அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தைகள் நிச்சயம் நிறைவேறும் என்ற விசுவாசத்தோடு தேவனையே நோக்கி பார்ப்போம், தேவனையே சார்ந்து வாழ்வோம், ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.